நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் சேவை உயிர் காக்கும் தெய்வங்கள். சேவை உயிர் காக்கும் தெய்வங்கள், அதுதான் தலைப்பு. இப்போ உயிரை காக்கக்கூடிய தெய்வங்கள், நம்ம நாட்டை காக்கக்கூடிய தெய்வங்கள், நம்ம மண்ணை காக்கக்கூடிய தெய்வங்கள், நம்ம இராணுவ உயர் அதிகாரிகள், இராணுவத்தில் பணிபுரிபவர்கள், சீருடை பணியாளர்கள், மருத்துவ பணியாளர்கள், மருத்துவத்துறை ஊழியர்கள் எல்லாருமே நாட்டுக்காக வேண்டி, நாட்டு மக்களுக்காக வேண்டி, இந்த மண்ணுக்காக வேண்டி உயிர் தியாகம் செய்து தன் உயிரை கொடுத்து இன்னுயிரை, அடுத்தவங்க மக்களுடைய உயிரை காப்பாற்றக்கூடியவர்களாகிய செவ்வாயின் வீர புத்திரர்களை பற்றி, வீர குழந்தைகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம செவ்வாய் மேடு இருக்கு இல்லையா, செவ்வாய்னாவே சேவை, நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய நாட்டின் தெய்வங்கள், கண்கள், நாட் மண் மேல, அதாவது பொன் பொருள் மீது அதிக ஆசை இருக்காது, மண்ணின் மீது பற்று கொண்ட மைந்தர்கள். அதாவது விவசாய சேவை, விவசாயமும் ஒரு சேவை தான். சாப்பாடு போடுறாங்கல்ல, நிறைய ஏக்கர் கணக்கில் நிலம் இருக்கும். சேவை செய்து மக்களுக்கு உணவளிக்கக்கூடியவர்களும் சேவை செய்பவர்கள், மருத்துவத்துறையில் உயிரை காப்பாற்றக்கூடியவர்களும் சேவை செய்யக்கூடியவர்கள், இன்னும் சொல்ல போனால் மக்கள் நல பணியாளர்கள், மக்களுக்கு தொண்டு உள்ளம் கொண்டவர்கள், தொண்டு செய்யக்கூடியவர்கள், எல்லையிலே பாதுகாக்கக்கூடிய எல்லை பாதுகாப்பு படை, இராணுவம், போலீஸு, சீருடை பணியாளர்கள், மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய, சேவை செய்யக்கூடிய வீரம், வீரம் இருந்தாதான் அந்த எண்ணமே வரும். இப்ப செவ்வாயை பொறுத்தவரைக்கும் இங்க பாருங்க, செவ்வாய் வந்து இது பூராமே செவ்வாய் தான். இந்த குரு மேட்டுக்கு கீழே ஆரம்பிச்சு சுக்கர மேட்டுக்கு பக்கத்துல இதுல இருந்து இது மேல் செவ்வாய், இது கீழ் செவ்வாய், இது மத்திய செவ்வாய். செவ்வாய் சமவெளின்னு சொல்லுவோம். இந்த செவ்வாய் உயர்ந்தவர்கள், வீரம் நிறைந்தவர்களாக, வீரத்தாயின் புதல்வர்களாக இருப்பார்கள். அதாவது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒரே ஒரு பலன் தான், ரெண்டு பேருக்கும் ஒரே பலன் தான். நம்ம ரெண்டு கையும் பார்க்கணும். அதுல ஒரு கையில இருந்தாவே இன்னொரு கையிலையும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த பலனும் ஓரளவு சரியா இருக்கும். இப்போ நம்ம கையை பார்த்துருவோம் சார். இப்போ இந்த செவ்வாய் மேடு மூணு செவ்வாயும் உயர்வா இருக்கு சார். அவர்கள் வீரம் நிறைந்தவர்கள், விவேகம் நிறைந்தவர்கள், மக்களுக்காக வேண்டி தொண்டு உள்ளம் கொண்டவர்களாக இருப்பார்கள், சேவை செய்ய பிறந்தவர்கள். இவங்க வந்து அதாவது மண்ணுக்கும் இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் மண்ணுக்கும் பெண்ணுக்கும் எந்த விதமான தீமையும் இல்லாமல் காப்பாற்றக்கூடிய சேவை உள்ளம் கொண்டவர்கள். இப்ப நம்ம செவ்வாய் மூணு செவ்வாயும் உயர்வா இருக்கு சார். கோபம் அதிகமாக வரும், சண்டை குணம் இருக்கும். சண்டை குணம் இருக்கவங்க தான் மக்கள்கிட்ட எதிரிகள்கிட்ட இருந்து காப்பாற்ற முடியும். இந்த மாதிரி மக்களுடைய தொண்டை கருத்தில் கொண்டு மேல்நிலைக்கு வரக்கூடியவர்கள், ஜீவனம் செய்யக்கூடியவர்கள், வாழ்க்கையில் உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள். இப்போ ஒரு ஆயிரம் ஏக்கரா ஐநூறு ஏக்கரா நிறைய பேர் நல்லா இருக்கும், விவசாயம் செய்வாங்க, மக்கள் தொண்டு செய்வாங்க. அதே மாதிரி மிலிட்ரி, போலீஸு, இது மாதிரி நிறைய மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய மக்கள் நல சேவகர்கள். இன்னும் சொல்லப்போனால் அரசியலில் நாட்டுக்காக வேண்டி உயிர் தியாகம் செய்யக்கூடிய செய்த மக்களுக்கு நிறைய பேர் இப்போ இந்திரா காந்தி அம்மையார் இருக்கிறாங்க, ராஜீவ் காந்தி இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி இப்போ காந்தி, இது மாதிரி மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அந்த வீரம், இந்த செவ்வாய் மேடு நல்லா இருந்தால் தான் அந்த வீரமே வரும். மக்களுக்கு தொண்டு உள்ளம் செய்யக்கூடிய எண்ணமே வரும். அந்த செவ்வாய் ரெண்டு பேர் செவ்வாயும் நல்லா இருந்து இந்த செவ்வாயில மேல் நோக்கின ஒரு ரேகை இருக்குதுன்னு வச்சுங்க, வீரம் குறையவே குறையாது, விவேகம் வெற்றி பெற பிறந்தவர்கள் சொல்லிடலாம். இப்போ இந்த செவ்வாய் மேட்டில் ஒரு முக்கோணம் எப்படி இருந்தாலும் சரி, சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் ஒரு முக்கோணம் இருந்தால் மிகவும் சிறந்த அமைப்பு, உயரிய பதவி, அதாவது சேவையில உயர்ந்திய உயர்ந்த பதவி, பதக்கம், வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புண்டு. இதுலயே சதுரம் இருக்கு சார். செவ்வாயிலேயே சதுரம் இருந்தா கோபம் கட்டுக்குள் இருக்கும், பாதுகாப்பை கொடுக்கக்கூடியது. கோபம் நிறைய வரும், சண்டையை சமாதானம் செய்யக்கூடியவர்கள், கோபத்தை கட்டுப்படுத்தி வாழ்வில் வெற்றி அடையக்கூடியவர்கள் செவ்வாய் மேட்டில் சதுரம் இருக்கிறவங்க. சரிங்களா? செவ்வாய் மேட்டில் சதுரம் முக்கோணம் இருக்கலாம் சார், மேல் நோக்குன கிளைகள் இருக்கலாம். வேற எந்த குறி இருந்தாலும் கெடுதலான அமைப்பு தான். எந்த குறி இருந்தாலும் சண்டை சச்சரவு பிரச்சனை கொடுக்கக்கூடியது. ஏதாவது இன்டூ மார்க் இருந்தாலோ, இல்லை ஸ்டார் குறி இருந்தாலோ, இல்லை வலை குறி இருந்தாலோ, இந்த மாதிரி புள்ளி கருப்பு புள்ளி இருந்தாலோ சண்டை கா காயம் ஜெயிலுக்கு போகிற மாதிரி ஒரு ஏற்படுத்துகிற கொலை செய்கிற எண்ணம் வந்துடும். கொலை செய்கிற எண்ணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த எண்ணத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும், இல்லைன்னா பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ இந்த செவ்வாய் மேட்லேருந்து இந்த பக்கம், அதாவது செவ்வாய் கடல்ல இருந்து இப்படி வந்தாலும் இல்லை இப்படி வந்தாலும் உங்களுக்கு எத்தனை கோடுகள் உள்ளதோ அத்தனை எதிரிகள் இருக்கிறார்கள். பகைவர்கள் மூலமாக உங்களுக்கு பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு ரெண்டு மூணு கோடு இருக்கு சார், இங்கேருந்து ரெண்டு மூணு கோடு இருக்குன்னா ரெண்டு மூணு ப பகைவர்கள் இருக்கிறார்கள். எதிரிகள் மூலமாக உங்களுக்கு தொல்லை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்போ ரெண்டு கோடு இருக்கு சார், இந்த கோடு போயிட்டு சூரிய ரேகையை வெட்டுது, அப்போ உங்களுடைய புகழை பாதிப்பார்கள். விதி ரேகையை வெட்டுது, உங்களுடைய வேலையை பாதிப்பார்கள். ஆயுள் ரேகையை வெட்டுது, உங்களுடைய உடல் நலத்தையும் பாதிப்பார்கள். சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன், இந்த மாதிரி இந்த கீழ் செவ்வாயில வந்தாலும் மேல் செவ்வாயிலிருந்து வந்தாலும் எதிரிகளால் உங்களுக்கு தொந்தரவு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புண்டு. அந்த வயதில் எந்த வயதில் வருதுன்னு பார்க்கணும். இங்கே இருந்தாலும் இந்த இந்த மேல் செவ்வாயில் இருந்தாலும் கீழ் செவ்வாயில் இருந்தாலும் எந்த வயதில் உற்பத்தி ஆகிறது, செவ்வாய் ஆயில் ரேகை எந்த வயதில் வெட்டுகிறதோ அந்த வயதில் எச்சரிக்கையாக இருந்தால் இதிலிருந்து மாற்ற முடியும். இப்ப வீரம் விவேகம், சண்டை போடு சண்டை போட்டு வெற்றி காணக்கூடியவர்களும் இவர்களே, சண்டையை சமாதானம் செய்யக்கூடியவர்களும் இவர்களே, தேசத்திற்கு இந்த மண்ணிற்கு நல்லது செய்யக்கூடிய மண்ணின் மைந்தர்கள், மண்ணை காப்பாற்றக்கூடியவர்கள், தாய் மீது பற்றுடையவர்கள், தாய் மண் மீது பற்றுடையவர்களுக்கு இந்த செவ்வாய் மேடு நல்லா இருக்கும் சார். தாய் பாசம், தாய் மண் மீது பாசம் உடையவர்களுக்கு இந்த செவ்வாய் மேடு உயர்வா இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நிலப்புலம் நிறைய இருக்கிறவங்களுக்கும் இந்த செவ்வாய் நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் செவ்வாய் நல்லா இருக்கும். அதேமாதிரி மண்ணை வச்சு வியாபாரம் செய்யக்கூடிய செங்கல் சூளை, விவசாயம், இந்த மாதிரி ஆயிரக்கணக்கு லேக்ஸ் கணக்கு கோடிக்கணக்கு வருமானம் வந்து எக்கச்சக்கமாக வருமானம் வர்றதும் பூமியினால் பூமி லாபம் அடையக்கூடியவர்கள் செவ்வாயின் புத்திரர்கள். பூமி புத்திரன் இல்லையா செவ்வாய். அதே மாதிரி தெய்வ அருள், முருகனுடைய அருள் பெற்றவர்கள். செவ்வானா அந்த தெய்வம் வந்து செவ்வாயினுடைய தெய்வம் முருகனுடைய அம்சம்தான், சரிங்களா? முருகன் அருள் பெற்றவர்களாக இருப்பார்கள். வீரம் விவேகம், சரிங்களா? இப்ப செவ்வாயில கெட்டவங்க இருக்கிறாங்க. கெட்டவங்க எப்படி இருப்பாங்க? நல்லது செய்யறவங்களுக்கு செவ்வாய் மேடு உயர்வா இருந்தா பந்து மாதிரி இருக்கும். அந்த செவ்வாய் மேடு அமைக்கி பார்த்தோம்னா நல்லா பந்து மாதிரி இருக்கும். இப்போ தீமை செய்யக்கூடியவர்களுக்கு எப்படி இருக்கும்? கரடு முரடா இருக்கும். கை வந்து ஹார்டா இருக்கும். இந்த பெருவிரல் அப்படியே கோலி குண்டு மாதிரி இருக்கும். இந்த விரல்லாம் வளைஞ்சிருக்கும். திரும்ப ஒரு தரம் சொல்றேன், இந்த பெருவிரல் இருக்குல்ல குண்டு மாதிரி கோழி குண்டு மாதிரி இருக்கும். முழு முழுன்னு வாழைப்பழம் மாதிரி அப்படியே ஒரு ஒரு ரவுண்டாக இருக்கும். ரவுண்ட் ஷேப்பில் கோழி குண்டு மாதிரி இருக்கும். இந்த விரல்லாம் முறுக்கி இருக்கும், திருகி இருக்கும். அதே மாதிரி இந்த கை வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். புத்தி ரேகையில் பிரச்சனை இருக்கும். புத்தி ரேகை சின்னதாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் புத்தி வேலை செய்யாது, முரட்டுத்தனமாக இருப்பாங்க. அதாவது தவறு செய்வதற்கு திருடு, கொள்ளை, கொலை, கற்பழிப்பு இந்த மாதிரி செய்யக்கூடிய கெட்ட செயல்களிலும் ஈடுபடுபவர்கள் இவர்களாக. செவ்வாயினுடைய ஆதிக்கம். செவ்வாய் கை வந்து ஹார்டாக இருக்குது சார், அவங்க கண்ணு சகப்பாக இருக்கும் கோவப்பழம் மாதிரி. இந்த பெருவிரலும் கோழி குண்டு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இந்த தீ தீ பிளம்பு கோபம் வந்து அக்னியாக வெளியே வரும். அதாவது நன்மை செய்பவர்களுக்கு கை சாஃப்டாக இருக்கும், விரல் நல்லா இருக்கும், இந்த பெருவிரலும் நல்லா இருக்கும். தயால குணம், உண்மையான மக்கள் தொண்டு சேவை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதே கோழி குண்டு மாதிரி இருந்து இந்த பெருவிரல், இந்த கட்டை விரல், இந்த விரல்லாம் கோணி இருக்கும், இந்த கை வந்து ஹார்டாக இருக்கும், புத்தி ரேகை கம்மியாக இருக்கும். இவர்கள் அப்படியே ஆப்போசிட்டாக செய்யக்கூடியவர்களும் இவர்கள் தான். செவ்வாயினுடைய ஆதிக்கம் இவர்களுக்கும் உண்டு. இவர்கள் வந்து கொலை, கொள்ளை, திருட்டு, கற்பழிப்பு, ஒரு நினைப்பாங்க, ஒரு பொண்ணை விரும்புவாங்க, இல்லை ஒரு ஆணை விரும்புவாங்க, அது கிடைக்கலன்னா கொலை கூட செய்வாங்க. அந்த மாதிரி இருக்கிற கையை பாருங்க. இந்த மாதிரி இருந்தால் எச்சரிக்கையாக இருந்து அதை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரோம். அதை செய்ய சொல்ல இந்த மாதிரி உங்க கை இருந்ததுன்னா நீங்கள் ஆன்மீகத்தில் ஈடுபட்டு நல்ல தெய்வ நம்பிக்கையோடு மாற்ற முயற்சி செய்தால் கண்டிப்பாக மாற்ற முடியும். இந்த பிரபஞ்சத்தில் மனிதனுக்கு மட்டுமே, மனித ஆண் பெண் இருவருக்கு மட்டுமே இந்த மாற்ற, அதாவது விதியை மாற்றக்கூடிய விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை வந்து இந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்கு. நீங்க நினைச்சீங்கன்னா அந்த மாதிரி தவறான ஒரு கரு, தவறான ரேகை இருக்கும்போது, தவறான குறி இருக்கும்போது, தவறான கை வந்து தவறா இருக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா, இந்த மாதிரி எதுக்கு சொல்றேன், இது வந்து எச்சரிக்கை காணொலி. இது மாதிரி இருந்தால் மாத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். இல்லைன்னா பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. செவ்வாய் வந்து நல்லா மூணு செவ்வாய் நல்லா இருந்துருச்சுன்னா நாட்டுக்கு மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். கடினமாக இருந்தனா தீமை செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். இந்த செவ்வாய் மேட்டில் நிறைய சதுரம் இருந்ததுன்னு வச்சுங்க. இந்த மாதிரி சதுரம் நிறைய செவ்வாய் மேட்டில் எந்த இடத்துல இருந்தாலும், செவ்வாய் மத்திய பகுதி, இந்த பகுதி, இந்த பகுதி எங்கே இருந்தாலும் இது மாதிரி நிலம் நிலவளம் நிறைய இருக்கும் சார். அவங்களுக்கு நிலவளம், வீடு, வசதி, வண்டி, வாகனம் இதெல்லாம் சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை வாழ பிறந்தவர்கள். இன்னும் சொல்ல போனால் செவ்வாய் வந்து நல்லா இருந்தால் தான் குடும்பத்தில் சந்தோஷமா இருப்பாங்க. குடும்பத்தில் சந்தோஷம், சண்டை சச்சரவு இல்லாமல் நல்ல சமாதானத்தை விரும்பக்கூடியவர்களும் செவ்வாயின் வீரபுத்திரர்களே. வீரம் வந்து விவேகமான வீரமாக இருக்க வேண்டும். உங்க கையை பாருங்க, எப்படி இருக்குதுன்னு பாருங்க. நல்லா இருந்ததுன்னா வாழ்க்கையை அனுபவிங்க. கெடுதலா இருந்ததுன்னா நன்மை செய்ய முயற்சி செய்தால் கண்டிப்பாக மாறி வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.